ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வளர்பிறை ஏகாதசி. இந்த ஒரு எளிய பரிகாரம் செய்யுங்கள், பணம் பல மடங்கு பெருகி கொண்டே இருக்கும். அது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாளைய தினத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையோடு நம்மளுக்கு வளர்பிறை ஏகாதசி அப்படிங்கிறது வருகிறது. மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி நம்ம வெகு சிறப்பாக வழிபாடுகள் அனைத்தும் செஞ்சிருப்போம். அதே மாதிரி இந்த வளர்பிறை ஏகாதசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தை மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசிய புத்திர ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புத்திர ஏகாதசி அன்று யார் ஒருவர் விரதம் இருந்து பெருமாளை நினைத்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் எடுத்தும் குழந்தைகள் இல்லாமல் ரொம்ப நாளாக வந்து இல்லாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க இந்த புத்திர ஏகாதசி அன்று நீங்கள் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்திருச்சு குளிச்சுட்டு நீங்கள் வந்து பெருமாளை நினைத்து பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி உபவாசத்தை ஆரம்பித்து விட வேண்டும். பகல் முழுவதுமே உபவாசமாக இருந்து கொள்ள வேண்டும். இப்படி நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், நாங்கள் வந்து விரதமெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா பரவாயில்லை, உங்களால் என்ன முடியுமோ அதை எளிமையாக உணவு எடுத்துக்கொண்டு விரதத்தை இருங்க. இல்லை சுத்தமாகவே எங்களால் விரதமெல்லாம் இருக்கவே முடியாதுன்னா பரவாயில்ல, வழிபாடுகள் மட்டும் செஞ்சால் போதும். இப்படி மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் உங்கள் வீட்டில் பெருமாள் படம் இருக்குதுன்னா முழுவதுமாக சுத்தம் பண்ணி துளசி மாலை கட்டி பெருமாளுக்கு சாற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மாலை கட்டுற அளவுக்கு துளசிகள் கிடைக்கல அப்படின்னா கூட ஒன்று இரண்டு இலைகளாவது நீங்கள் பெருமாளுக்கு நாளை சாற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. தாமரை பூக்கள் கிடைத்தால் வைக்கலாம், ரொம்ப நல்லது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக நீங்கள் மாலை நேரத்தில், பகல் முழுவதும் உபவாசமாக இருக்கிறவர்கள் மாலை நேரத்தில் சர்க்கரை பொங்கல் இது மாதிரி ஏதாவது இனிப்பு வகையில் செய்து நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. துளசி தீர்த்தம் நீங்கள் காலையிலேயே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பித்தளை கிளாஸு இல்லைன்னா பஞ்சபாத்திரம் இருந்தது அப்படின்னா அது நிறைய சுத்தமான தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு துளசி இலைகள் போட்டுக்கோங்க. ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. இந்த தீர்த்தத்தை விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் முழுவதுமாகவே நீங்கள் இதை தயார் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் இந்த துளசி தீர்த்தத்தை மட்டும் குடித்துட்டு விரதம் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. கடுமையான விரதமாக இருப்பாங்க.
அப்படி உங்களால் இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இருக்கலாம். அதே மாதிரி விரதமெல்லாம் எங்களால் இருக்க முடியலைன்னா கூட மாலை நேரத்தில் நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்யும்போது இந்த தீர்த்தத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் தீபத்தை வந்து நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நாளைய தினம் குறிப்பாக நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்யும் போது ஒரு தீபமாவது நெய் தீபம் அப்படிங்கிறது ஏற்ற வேண்டும். ஏற்றும் போது நீங்கள் பெருமாளை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை வந்து நீங்க இருபத்தி ஏழு முறை நீங்க சொல்ல வேண்டும். குறைந்தது இருபத்தி ஏழு முறை, அதற்கு மேல நீங்க நூத்தி எட்டு முறை கூட நீங்க தாராளமா சொல்லலாம். அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம துளசி தீர்த்தம் இதெல்லாம் வச்சு நம்ம வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமாக தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு மறுபடியும் பெருமாளை நினைத்து உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய விரதத்தையும் பூஜையையும் நிறைவு செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு நாளைய தினம் பெருமாளை நினைத்து யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தையும் செய்யுங்க. மாலை நேரத்துல நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு கிரீன் கலர் துணி எடுத்துக்கோங்க. அதுல வந்து ஒரு பச்சை துணு பச்சை கற்பூரம் ஒரு துண்டு வச்சுக்கோங்க. ஏலக்காய் ஒன்று, ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று, துளசி இலைகள் ஒன்று ரெண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு மூட்டையாக கட்டி நீங்கள் வழிபாடு செய்யும் போது இதையும் அந்த இந்த முடிச்சையும் அதில் வச்சு பெருமாளினுடைய பாதத்தில் வச்சிடுங்க. வச்சுட்டு இதற்கும் நீங்கள் தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு இந்த முடிச்சை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நாம் எடுத்து கொண்டு போய் நம்மளுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சிருங்க. இதில் நம்ம வச்சிருக்க பொருட்கள் அனைத்துமே ரொம்பவுமே வாசனை நிறைந்த பொருட்களாகும். எப்பவுமே நம்முடைய வீடும் சரி, பூஜை அறையும் சரி, பணம் வைக்கும் இடத்திலும் சரி வாசனை நிறைந்த இடமாக இருக்குது அப்படின்னா அங்க மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க அப்படின்னு ஐதீகம். அதனால மகாலட்சுமி தாயாரே இருக்கிறாங்க அப்படின்னா அங்க வறுமைகள் இருக்குமா? இருக்காது. செல்வ நிலைகள் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும். இந்த மாதிரி நம்மளுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கும் இந்த ஒரு எளிய பரிகாரத்தின் மூலமாக. நாம செய்ய வேண்டியது வந்து இதை ரொம்ப நம்பிக்கையோட நாம முழு மனதோடையும் நம்பிக்கையோடையும் பெருமாளை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நாம செய்யும் போது நம்மளுக்கு முழு பலனும் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை வந்து நம்ம எத்தனை நாளைக்கு ஒரு முறை ரிமூவ் பண்ணணும், எடுக்கணும் அப்படின்னா மாத்தணும்னா இது வந்து இதுக்கு இதுல சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே ரொம்ப விசேஷமான பொருட்கள்.
விரைவில் கெட்டு போகக்கூடிய பொருட்கள் எதுவுமே கிடையாது. அதனால இதை அப்படியே விட்டுடுங்க. ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் இது மாதிரி ஒரு வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி அன்று நீங்க மாத்திட்டு திரும்பவும் இதே மாதிரியே ரெடி பண்ணி நீங்க இந்த பொருட்களை எல்லாம் நான் சொன்ன பொருட்கள்லாம் சேர்த்து நீங்க வச்சுக்கலாம். அதே மாதிரி நாளைய தினம் துளசி மாடம் வச்சிருக்கிறீங்கன்னா கண்டிப்பா அங்கேயும் ரெண்டு பூவாவது வச்சு ஒரு தீபம் ஏத்தணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த துளசி செடி இருக்குது இல்லைங்களா, நாளைய தினத்தில் நீங்க வந்து துளசி செடிகளை பறிக்க கூடாது. துளசி இலைகளை வந்து நம்ம பறிக்க கூடாது. இன்னைக்கே நீங்க வாங்கி வச்சிடுங்க, பறிச்சு வச்சுக்கோங்க. நாளைய தினம் நீங்க வாங்கிக்கலாம், காசு கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம் நாளைக்கு. ஆனா செடியில இருந்து நம்ம கையால துளசி இலைகளை பறிக்க கூடாது. இந்த ஏகாதசி சனிக்கிழமை நாட்கள்ல இந்த துளசி பறிக்கிறத தவிர்த்திடுங்கள், அது ரொம்ப நல்லது. உங்ககிட்ட இருக்குது ஆனா நான் மறந்துட்டேன் அப்படின்னா கூட வெளியில நீங்க கடைகள்ல நீங்க வாங்கி கொள்ளலாம், தப்பில்லை. இந்த மாதிரி செஞ்சு ரொம்ப நம்பிக்கையோட இந்த வழிபாட்டையும் செய்து இந்த எளிய பரிகாரத்தையும் செய்யுங்க. கண்டிப்பா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடன் தொல்லைகளால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்களாக இருக்கட்டும், இல்லை எனக்கு தொழில்ல நஷ்டம், பணம் தங்க மாட்டேங்குது, வீண் விரைய செலவுகள் ஆகுதுன்னாலும் இந்த எளிய பரிகாரத்தின் மூலமாக செல்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்ந்து கொண்டே இருக்கும். பணம் இல்லை அப்படிங்கிற அந்த பேச்சுக்கே இடம் இருக்காது. அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் தான். நம்மளுடைய பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், நான் சொல்லக்கூடிய எந்த ஒரு பரிகாரமும் ரொம்ப எளிமையா எல்லாராலையும் செய்யக்கூடிய வகையில தான் இருக்கும். நீங்களும் இதை செய்து பயன்பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.